அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட மொத்த விலையுமே வந்து 5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் இன்ஸ்டா லிங்க்கும் வந்துட்டு கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன்ஸாக அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த இடத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 1800 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 30க்கு 60ங்கிற சைஸில் அளவு. 4.25 சென்ட் பக்கம் வந்துட்டு வருது. தெற்கு வடக்கு சைட்டாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல திருப்பூர் அவினாஷி டு நம்பியூர் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. மேட்டுப்பாளையம் டு நடுப்பாளையம்க்கு ரொம்ப நியர்பையாக இந்த இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோட மொத்த விலையும் வந்து 5 லட்சம் ரூபாய். 4.25 சென்ட்டோட மொத்த விலையும். இங்கே வீடுகளும் வந்துட்டு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.